ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது இது ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான் நம்ம வந்து சொல்ல இருக்கிறோம். அந்த தகவல்களை வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்டாங்க, நான் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவராக பணிபுரிகிறேன், அதாவது வீட்டு டிரைவராக மாற முடியுமா, ஹவுஸ் டிரைவராக மாற முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதாவது கம்பெனியில் நீங்கள் டிரைவராக வந்து பணிபுரிகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஹவுஸ் டிரைவராக மாறுவது வந்து ரொம்ப ரொம்ப எளிது, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஹவுஸ் டிரைவராக வந்து நான் பணிபுரிகிறேன், ஏற்கனவே நான் அதாவது ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிரைவராக வந்து பணிபுரிகிறேன், ஹவுஸ் டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி டிரைவராக வந்து மாற முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி வந்து மாற முடியாது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவில் வந்து ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை வந்து என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது சவுதி அரேபியாவில் வந்து ஒரு நபர் வெளிநாட்டினருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறுவனம் வந்து அவங்கள எப்படியாவது வந்து வேலையை விட்டு வந்து அனுப்பணும், அவங்களுடைய அதாவது எதுக்காக வேலையை விட்டு அனுப்பணும்னு நினச்சிருக்காங்கன்னா, அவர் வந்து கிட்டத்தட்ட வருடக்கணக்கில் அதிகமான வருடம் வந்து சவுதி அரேபியாவில் வந்து பணிபுரிந்துக்கிட்டே இருக்கார். இப்போ அவர் வந்து எக்ஸிட்டில் போகும் பொழுது அவருக்கு வந்து அதிகமான தொகைகள் வந்து தர வேண்டியிருக்கும் அப்படின்ற காரணத்தினாலையும் எப்படியாவது அவரை வேலையை விட்டு அனுப்பணுன்றதுக்காக, ஆனால் அவர் இப்போ வேலையை விட்டு அனுப்ப முடியல. இருந்தாலும் அவருக்கு வந்து ஹுருப்புன்னு கொடுத்துட்டாங்க, அதாவது போலியான முறையில் வந்து ஹுருப் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்த காரணத்தினால அவர் வந்து சவுதி அரேபியாவுடைய லேபர் கோர்ட்டை வந்து அணுகியிருக்கிறாரு. அப்போ வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணோம். சவுதி அரேபியாவுடைய நீதிமன்றம் வந்து என்ன தீர்ப்பு அளிச்சிருக்கிறாங்கன்னா, அதை அபஹாவில் உள்ள நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, 1,80,000 சவுதி ரியால் வந்து இழப்பீடு தொகைகள் வந்து அந்த வெளிநாட்டினருக்கு அந்த முதலாளி வந்து வழங்கணும் அப்படின்றத ஒரு தீர்ப்பு வந்து அளிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு அப்புறம் போராட்டத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு இந்த இழப்பீடு தொகைகள் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது பொதுவாகவே இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, உங்கள் நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு மாதக்கணக்கில் வந்து சம்பளங்களை வந்து தராமல் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் மாறுவதில் வந்து ஏதாவது வந்து பிரச்சனை வந்து இருக்கலாம். அதே மாதிரி வந்து இப்போ உங்களோட நீங்கள் வருஷக்கணக்கில் பணிபுரிந்திருப்பீங்க, உங்களுக்கு எக்ஸிட் கேட்டால் தர மாட்டாங்க, இல்லைன்னா சர்வீஸ் மணி வந்து கொடுக்காம இருக்கலாம், இல்லை மாதக்கணக்கில் சம்பளத்தை நிலுவைத் தொகைகளை வச்சுருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்கள் நிறுவனம் வந்து செய்தாங்கன்னா உங்கள் மேலே நியாயம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தொழிலாளர் நீதிமன்றத்தை வந்து அணுகும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதற்குரிய தீர்ப்பு வந்து கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அதாவது முக்கியமாக வந்து யாருமே இப்போ ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, ஒரு ஸ்பான்சர்கிட்ட வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு அங்கே ரொம்ப பிரச்சனையை வந்து எதிர்கொண்டீங்கன்னா, உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்ற பட்சத்தில் வந்து செட் ஆகலை அப்படின்னா தயவுசெய்து வந்து எக்ஸிட் வாங்கிட்டு நீங்கள் ஊருக்கு போயிட்டு புதிய விசாவில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு நிறுவனம் வேறு கம்பெனிக்கு வந்து நீங்கள் வருவது வந்து சிறப்பு. அதை விட்டுட்டு அந்த நிறுவனம் அந்த முதலாளியை விட்டு விலகி வந்து வேறு இடத்துக்கு வந்து செல்வது, ஸோ அந்த மாதிரி வந்து முயற்சி பண்ணாதீங்க. அப்போ குரூப்பெல்லாம் வந்து அடிக்கப்பட்டு அப்புறம் தேவையில்லாத சிக்கல்கள் அடுத்து நீங்கள் எம்பசி மூலமாக திரும்ப ஊருக்கு வரணும், அப்புறம் 5 வருஷம் கழிச்சு தான் திரும்ப சவுதி அரேபியாவுக்கு போகிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு பிடிக்கலைன்னா எக்ஸிட் வாங்கிட்டு நீங்கள் ஊருக்கு போயிட்டு புதிய விசாவில் வேறு நிறுவனத்துக்கு வந்து வரலாம். அதாவது ஏதாவது ஒரு காரணங்கள் வந்து நீங்கள் சொல்லி எக்ஸிட் வந்து கேட்டு நீங்கள் அந்த மாதிரி போகலாம். அடுத்து இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. இப்போ உங்கள் நிறுவனம் 3 மாதம் தொடர்ந்து சம்பளமே வழங்கலை, அதே மாதிரி எக்கமாக வந்து ரினியூவல் பண்ணாமல் இருந்தாலோ, எக்கமாக தராமல் இருந்தாலோ, ஏதாவது ஹராஸ்மெண்ட் போன்ற சூழ்நிலைகள் ஏதாவது இருந்தால் அதை வந்து நீங்கள் இப்போ இந்தியராக இருந்தீங்கன்னா இந்திய தூதரகத்தின் மூலமாக வந்து நீங்கள் சொல்லி ஒரு இன்ஃபார்ம் பண்ணி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக ஜாப் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது வேறு ஒரு ஸ்பான்சர் வேறு கம்பெனியில் வந்து வேலை கிடச்சுன்னா அங்கே வந்து நீங்கள் வேலை மாற்றம் வந்து செய்து கொள்ளலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் நீதிமன்றம் வந்து யார் சைடு ஃபேவராக இருக்கோ, இப்போ வெளிநாட்டு தொழிலாளர் பக்கம் நியாயம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தான் தீர்ப்பு வந்து சாதகமாக வந்து வழங்குறாங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமான தீர்ப்புகள்லாம் கிடச்சிருக்கு. எப்பயுமே உங்களுக்கு ஒரு இஷ்யூ பிரச்சனை இருக்குன்னா அதை வந்து நீங்கள் தூதரகத்திடம் வந்து எடுத்து செல்வதும் நல்லது. அவங்களும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து வழிவகை வந்து சொல்லுவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அப்படி நீங்கள் தூதரகத்தை வந்து நேரடியாக காண்டாக்ட் பண்ணலாம். சிலர் வந்து நேரடியாக காண்டாக்ட் பண்ண முடியல, நான் வந்து எங்கேயோ இருக்கேன், தூதரகம் வந்து எங்கேயோ இருக்குது அப்படின்னா அவங்க மெயில் மூலமாக நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். Okay friends, thank you.